கோபிச்செட்டிப்பாளையம் வாய்க்கா பக்கம் அப்படியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே போனேன். இப்போ வந்து விவசாயம் வந்து படுவேகமாக நடந்துகிட்டு இருக்க சமயம். ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்லாம் பயிர் நட்டுட்டு இருந்தாங்க. இந்த நாற்று பயிரெலாம் வந்து பொம்பளைங்களுக்கு ஏதுவாக பயிர் நடுவதற்கு அங்கங்கே போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ட்ரில் மிஷின் ஓட்டிட்டு வாய்க்காக்கரை மேலே அப்படியே ஏறி மேலே வந்தது. இப்போ தான் பார்த்தேன், அவர் கால் ட்ராயர் ஃபுல்லாக சேறு. சரி, இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்வெட்டி வேலை, அவரும் அந்த வேலையை முடிச்சுட்டு அங்கே அந்த நாற்று விட்ட தண்ணியிலே அந்த கை காலெல்லாம் கழுவிட்டு அப்படியே மேலே வந்தார். இதெல்லாம் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கப்ப தான் ஒருத்தர் வந்து வயக்காட்டில் என்னமோ வீசினார். என்னன்னு கேட்குறப்ப எங்கேயோ வாய்க்காக்கரை மேலே வந்து உரம் சிந்தி கிடந்திருக்கு, அது வந்து வயலுக்கே எடுத்து வீசினார். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கப்ப தான் வந்து இந்த ஏர் ஓட்டுறதுக்காக வந்து ஒரு வயசான தாத்தா வந்து அவர் ஏர்லாம் ஓட்டுனதுக்கப்புறம் அந்த மாட்டு வாழை கட்டியிருந்தது, ரெண்டு மாட்டு வாழை கட்டியிருந்திருக்காரு. அதை அவுத்துட்டு அப்படியே அந்த வயல்லேருந்து வாய்க்காக்கரை மேலே வந்தார். அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து 75க்கு மேலே இருக்கும். இந்த வயசுலேயுமே வந்து அவர் வந்து சொந்தமாக மாடு வச்சு அந்த வயக்காட்டில் வந்து ஏர் ஓட்டி இருந்திருக்கார். சரி, நல்லா ஏர் ஓட்டுனதுனால எல்லாம் சேராயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த கலப்பு கட்டை கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் மாட்டை வந்து அவுத்துட்டு போய் மாட்டு வண்டியிலே கட்டிட்டு, இந்த கட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த பரம்பு கட்டை கலப்பை கட்டைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கொண்டு போயிட்டு வாய்க்கால் தண்ணியில் போய் ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் கழுவிக்கிறார். ஏன்னா அது வந்து திருப்பி வந்து பயன்படுத்தணுங்கோசரம் வாய்க்கால் தண்ணியில் கொண்டு போயிட்டு போய் நல்லா கழுவிட்டு திருப்பி அவர் என்ன பண்ணாருன்னா, திருப்பி இந்த மாட்டை ஓட்டிகிட்டு போயிட்டு மாட்டை கழுவுறதுக்காக வந்து இந்த மாட்டை அவுத்துட்டு போனார். ஐயோ, அவர் அந்த வயசுலேயே அந்த மாடு வந்து அப்படியே திமிரிட்டு போச்சு போங்க. அவர் அந்த வயசுலேயே வந்து மாட்டை அவுத்துக்கிட்டு அந்த வாய்க்காக்குள்ளே போனார். இறக்கி மாட்டை வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டுறார். அவரை சுற்றியுமே ஒரு ரவுண்ட் அடிக்க வைக்கிறார், தண்ணியில் மூழ்க வைக்கிறார். அதை பார்க்குறதுக்கு இந்த வயசில் எப்படி அந்த மாட்டை வந்து அவ்வளோ கட்டுப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். சரி, மாடு எல்லாம் அப்படியே ஓரளவுக்கு எல்லாம் குளிச்சுட்டு இந்த சேரெல்லாம் போனதுக்கப்புறம் மேலே கரை மேலே ஏறி இன்னொரு மாடு கட்டி வச்சுருக்கார் இல்லையா, சரி இந்த மாட்டை கொண்டு போயிட்டு அந்த மாட்டு வண்டியில் போய் கட்டி பூட்டிட்டு என்ன பண்ணாருன்னா, இன்னொரு மாடு இருக்குது, அதை அவுத்துட்டு வந்தார். அதையும் வந்து இந்த வாய்க்காவுக்குள்ளே இறக்குனார். வாய்க்காக்குள்ளே இறக்கி அதையும் அப்படி தான் வந்து தண்ணிக்குள்ளே வந்து ரவுண்ட் அடித்தார், மூழ்க வச்சார். கூடவே வந்து இவரும் வந்து அந்த மாட்டோடு சேர்ந்து இவரும் அப்படியே குளிச்சுக்கிட்டார். குளிச்சுக்கிட்டு திருப்பி மாட்டை வந்து கரை மேலே ஏற்றி அப்படியே வண்டிக்கிட்ட கொண்டு போனார். இந்த மாட்டை ரெண்டையும் பூட்டிட்டு அது போய் பார்க்குறப்ப வந்து ஆள் கோமணம் கட்டிகிட்டு இருந்தவர் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி எல்லாம் கட்டிட்டு ஆள் ஜோராக மாறிட்டார். அப்புறம் மாடெல்லாம் பூட்டிட்டு அப்பா சின்ன வயசாட்டம் ஓட்டிகிட்டு போனார் பாருங்க, பட்டையை கிளப்புனார்.